ஒரு ஊரில் ஒரு கிராமத்தில் அந்த காலத்து எட்டாவது படித்த ஒரு வயசான அம்மா நல்லா உச்சி வெயிலில் விவசாய நிலத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்த்தா சூறாவளி காத்தடிக்குது. காத்தடிக்குதுன்னு வயசான அம்மா ஓடும்போது காலுக்கு முன்னால் புத்தகம் ஒன்று பொத்துன்னு விழுகுது. அந்த வயசான பாட்டியம்மா அந்த அதிசய புத்தகத்தை திறந்து பார்க்குறாங்க. முதல் பக்கத்தில் நமக்கு என்ன வேணுமோ, பணமோ நகையோ பொருளோ என்ன வேணுமோ அந்த உருவத்தை மனசில் நினச்சிக்கிட்டு அதனோட பேர் எழுதுனா எழுதுனது கிடைக்கும்னு போட்டிருக்குது. எழுதுனா கிடைக்குமான்னு செக் பண்ணுறதுக்காக அந்த பாட்டியம்மா முதல் பக்கத்தில் மண்வெட்டி வேணும்னு எழுதுறாங்க. எழுதி முடித்து அடுத்த செகண்டே புதுசாக ஒரு மண்வெட்டி பாட்டியம்மா முன்னால் இருக்குது. இதுக்கு மேலே முதல் பக்கத்தில் வேற எது எழுதினாலும் பேராசிரியர் ரெண்டாவது பக்கத்தை திருப்பி பார்க்குறாங்க பாட்டியம்மா. ரெண்டாவது பக்கத்தில் நமக்கு யாரெல்லாம் விரோதியோ நமக்கு யாரெல்லாம் பிடிக்காதோ அவங்க முகத்தை மனசில் நினச்சிக்கிட்டு அவங்களோட பேரை ரெண்டாவது பக்கத்தில் எழுதுனா அவங்க செத்துருவாங்கன்னு போட்டிருக்குது. முதல் பக்கத்தை விட ரெண்டாவது பக்கத்தை விட இன்னும் டேஞ்சர்னு முடிவு பண்ண பாட்டியம்மா மூணாவது பக்கத்தை திருப்பி பார்க்குறாங்க பாட்டியம்மா. மூணாவது பக்கத்தை திருப்பி பார்த்த பாட்டி மூணாவது பக்கத்தில் என்ன போட்டிருக்குதுன்னா, செத்து போனவங்க யார் யாரெல்லாம் திரும்ப வேணும்னு நினைக்கிறோமோ அவங்க முகத்தை மனசில் நினச்சிக்கிட்டு அவங்களோட பேரை எழுதுனா உசுரோட திரும்ப வருவாங்கன்னு போட்டிருக்குது. ரொம்பவும் குஷியான பாட்டியம்மா முதல் பக்கத்தை விட ரெண்டாவது பக்கத்தை விட மூணாவது பக்கம் ரொம்ப டேஞ்சர் நினைச்ச பாட்டி என்ன டேஞ்சர்னா, செத்தவங்க உசுரோட இருக்கும்போது தான் இந்த சமூகத்தில் சந்தோஷமா இல்லை, இந்த சமூகம் சந்தோஷமா வாழ விடல, செத்ததுக்கு அப்புறமாவது சந்தோஷமா இருக்கட்டும்னு நினைச்ச பாட்டி தனக்குன்னு எதுவும் கேட்காத பாட்டி இந்த புத்தகம் மனிதர்கள்ட்ட கிடைச்சா பெரும் ஆபத்துன்னு நினைச்ச பாட்டியம்மா பக்கத்தில் சுடுகாட்டில் புணம் எரிஞ்சிட்டு இருக்கும்போது வெட்டியான் இல்லாத நேரமாக பார்த்து தீயில போட்டதும் புணமோட புணமாக எரிஞ்சு சாம்பலாயிடுது இந்த புத்தகம்.